வெகு விரைவில் உதயநிதி ஸ்டாலினும் மு.க. ஸ்டாலினும் கைது செய்யப்படுவார்கள் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இடியினுடைய உச்சக்கட்ட ரெய்டில் இது நடந்தால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் மௌனித்து போன ஊடகங்கள், வாய் திறக்க மறுக்கும் செய்தியாளர்கள், பொய் செய்திகளையே தொடர்ந்து மக்கள் மத்தியில் பரப்பிக் கொண்டிருந்த ஊடகங்கள், ஒரு உண்மையான செய்தி வெளிவந்தவுடன் அத்தனை ஊடகங்களும் மௌனித்து கிடக்கிறது. உண்மையை பேசுவதற்கு மனமில்லாமல் ஒதுங்கி நிற்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் நடந்த மதுபான ஊழல் இந்தியாவையே உலுக்கியது. இந்தியாவில் நடந்த ஊழல்களிலேயே மிகப்பெரிய ஊழலாக அது பார்க்கப்பட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஊழலையே மிஞ்சுகின்ற அளவிற்கு தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் ஊழல் பல ஆயிரம் கோடி என்று சொல்லுகிறது. என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலி பதிவின் மூலமாக உலகமெல்லாம் பரவி வாழுகின்ற என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் ஒரு கோரிக்கையை உங்களிடம் முன்வைக்கிறேன். நான் இந்த கரோனா பெருந்தொற்று காலகட்டத்திற்கு முன்பு நல்ல நிலையில் இருந்தவன். இந்த கரோனா பெருந்தொற்றில் சிக்கி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்து எழுந்து நிற்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் என்னுடைய இரு குழந்தைகளையும் படிக்க வைப்பதற்கு மிகப்பெரிய சவாலை சந்தித்து கொண்டிருக்கிறேன். 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற என் மூத்த மகனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் என்னை துரத்துகிறது. என்னுடைய இளைய மகனுக்கு 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதுவதற்கே ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறது பள்ளி நிர்வாகம். ஏனென்றால் பள்ளி நிர்வாகத்திற்கு நான் 3 ஆண்டுகளாக கட்டணம் செலுத்தவில்லை. இது அனைத்தும் சேர்ந்து என்னை மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. வங்கிகளில் சில பிரச்சனைகள் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால், சிபில் ஸ்கோர் பிரச்சனை தொடர்ந்து நீடித்து கொண்டிருப்பதால் என்னால் அங்கும் கடன் வாங்க முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என் அன்பு உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளின் கல்வி கனவை நிறைவேற்றி கொடுப்பதற்காக என்னுடைய பொருளாதார தேவையை என்னுடைய அன்பு உறவுகள் தங்களால் முடிந்த அளவிற்கு பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் என் அன்பு உறவுகளிடம் நான் முன்வைக்கிறேன். உதவிக்கரம் நீட்ட விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய போன்பே, கூகுள் பே அல்லது என்னுடைய வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த தருணத்தில் நீங்கள் செய்கின்ற இந்த பேருதவி 2 எதிர்கால தலைமுறைகளை இங்கு கல்வியில் முன்னேற்ற உதவும் என்று உங்களிடம் பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. இடியினுடைய உண்மையான ரிப்போர்ட் இன்னும் வெளியாகல. வெகு விரைவில் இடி உண்மையான ரிப்போர்ட்டை வெளியிடும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் ஆளும் கட்சியின் கூஜாக்களும் ஜால்ராக்களும் ஆளும் கட்சியின் கைகூலி ஊடகங்களும் வாய் திறக்காமல் மணிப்பூர் கதையை பேசிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த இடி செய்து கொண்டிருக்கின்ற இந்த ரெய்டை மறைப்பதற்காக இந்தி திணிப்பையும் மும்மொழி கொள்கையையும் கையில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஆளும் கட்சி நீங்கள், பாண்டிச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் நீங்கள். ஆனால் நீங்கள் பேச வேண்டிய இடம் பார்லிமெண்ட்டு, சட்டசபை. யாரை கேள்வி கேட்பதற்கு நீங்கள் வீதியில் இறங்கி போராடுகிறீர்கள்? அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது. மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்றால் ஜந்தர் மந்தர்ல உட்கார்ந்துக்கிட்டு போராட்டம் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இங்க நடத்துறீங்கள போராட்டத்தை, இதே போராட்டத்தில் டெல்லியில ஜந்தர் மந்தர்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு நீங்க போராட்டம் பண்ணுங்க. யோகித்தை இல்லை அதுக்கு. தமிழ்நாட்டில் தான் வந்து போலி திராவிடத்தை கையில் எடுத்துக்கொண்டு மக்களை எல்லாம் குடிகாரர்களாக மாற்றி எல்லாரையும் சுயநினைவு இல்லாமல் உங்கள் பின்னால திரிய வச்சிட்டு இருக்கீங்க. அதனால நீங்க கோற்றம் கோழி பிரியாணியும் கொடுக்கறன்னு சொன்னீங்கன்னா ஓடி வந்து நிற்கிறான் பின்னாடி. உடனே போராட்டம் மத்திய அரசை எதிர்த்து, மும்மொழி கொள்கைக்கு எதிராக மீண்டும் ஓர் மொழி போர் தமிழ்நாட்டில். ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். மும்மொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டிற்கு அறவே கூடாது, அதை யாரும் ஏற்கவில்லை. இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையானதா என்றால் அதுவும் தேவையில்லை. தமிழ்நாட்டிற்கு தேவை ஒரு மொழி கொள்கை தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் சந்திப்பிலே தெளிவாக அதற்கு விளக்கம் கொடுத்து விட்டார். எங்களுடைய கொள்கை ஒரு மொழி கொள்கை தான். ஆங்கிலம் என்பது ஒரு இணைப்பு மொழி, கனெக்டிவிட்டி லாங்குவேஜ். கற்க வேண்டும் ஆங்கிலம், ஆனால் அது இருமொழி கொள்கையோடு அல்ல. எதை வேண்டுமென்றாலும் கற்கலாம். நீங்கள் ஆங்கிலம் கற்கலாம், பிரெஞ்சு கற்கலாம், சைனீஸ் கற்கலாம். இப்படி உலக மொழிகளில் எந்த மொழி யாருக்கு தேவையோ அந்த மொழியை எடுத்து யார் வேண்டுமென்றாலும் கற்கலாம். ஆனால் இருமொழி கொள்கை என்று வைத்துக்கொண்டு ஆங்கிலம் கட்டாயம் கற்றே ஆக வேண்டும் என்பதும் கட்டாயமில்லை. ஆனால் ஆங்கிலம் என்பது வேண்டும், கற்றுக்கொள்ளுங்கள். அதே போன்று மும்மொழி கொள்கை என்பது தேவையற்றது. ஆனால் மும்மொழி மட்டுமல்ல, நீங்கள் 4 மொழி கூட கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களின் தேவை அறிந்தது. இப்பொழுது நான் இருக்கின்ற இடத்தில் என்னுடைய தேவை வந்துட்டு பல மொழிகள். இப்பொழுது நான் 4 மொழியில் சரளமாக பேசுவேன்.
எனக்கு தமிழ் தாய்மொழி, கன்னடம், தெலுங்கு, இந்தி இந்த மும்மொழியும் நான் சரளமாக பேசுவேன். அதற்கு காரணம், இந்த மொழிகள் இருந்தால்தான் நான் தொழில் செய்ய முடியும். இந்த மொழி எனக்கு தேவையாக இருக்கிறது, நான் கற்றுக்கொண்டேன். அப்படி ஒவ்வொருவரும் அவர்களுடைய தேவை அறிந்து எத்தனை மொழிகள் வேண்டுமென்றாலும் கற்றுக்கொள்ளலாம், அதற்கு தடையில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவை சார்ந்தவர்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் என்ற பேர்ல மக்களை முட்டாளாக்கிவிட்டு திமுகவை சார்ந்தவர்கள் நடத்துகின்ற சிபிஎஸ்இ பள்ளிகளில் இந்தி ஒரு பாடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்தி தேவைப்படுகிறது. ஆனால் தமிழக அரசு நடத்துகின்ற அரசு பள்ளிகளில் இந்தி கூடாது. இதைத்தான் பச்சோந்தி வேஷம்னு சொல்றது. இதைத்தான் பச்சோந்தி வேஷம்னு சொல்றது. பச்சோந்தி நொடிக்கு 100 நிறம் மாறும். அதை விட கேவலமான அரசு திமுக அரசு. இதை விட கேவலமா இன்னும் எப்படி பேச முடியும்னு எனக்கு தெரியல. இதுதான் உண்மையும் கூட. மக்களை முட்டாளாக்குவதில் முதன்மை இயக்கம் திமுக. கொள்ளை அடிப்பதில் முதன்மை இயக்கம் திமுக. மதுபானத்தில் மட்டும் இன்றைக்கு பல ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டுமா? ஊழல் இல்லாத துறையே இல்லை என்ற அளவிற்கு தமிழ்நாட்டில் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. நேற்று ஒரு காணொலி பார்க்கிறேன். பத்திரப்பதிவு துறையில ஒரு ஏக்கர் விவசாய நிலத்தை வாங்கி பிளாட்டு போட்டு அதை சைட்டா மாத்தணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாய் லஞ்சம் மட்டுமே கொடுக்கணுமா? யாருக்கு தெரியுமா அந்த லஞ்சம்? எம்எல்ஏ உடைய பிஏவுக்கு கொடுக்கணுமா? ஒரு ஏக்கருக்கே 2 லட்சம்னா தமிழ்நாடு முழுவதும் இப்படி எத்தனை ஆயிரம் ஏக்கர்கள் விளைநிலங்களை வீட்டு மனைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பத்திரப்பதிவு துறையில இப்ப எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நேற்று சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். கழிவறை சுத்தம் செய்வதில் பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்றாங்க. கழிவறை சுத்தம் செய்யறதுல பல ஆயிரம் கோடி ஊழல். மலத்தை கூட விட்டு வைக்காத கேடுகட்ட திமுக அரசுடா இது. என்னுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தயவு செய்து சிந்திங்க. எங்க தாத்தன் சூரியனுக்கு ஓட்டு போட்டான், எங்க அப்பன் சூரியனுக்கு ஓட்டு போட்டான், என் மாமன் சூரியனுக்கு ஓட்டு போட்டான், என் மச்சான் சூரியனுக்கு ஓட்டு போட்டான், இன்னைக்கு நானும் போடுறேன்னு சொல்லிட்டு ஆட்டு மந்தைய மாதிரி போய் விழாதீங்க. தமிழ்நாடு என்பது இந்தியாவில் மிகப்பெரிய வளமிக்க மாநிலம். இந்த மாநிலத்தை நேர்மையானவர்கள் ஆட்சி செய்திருந்தால் இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களிலேயே தமிழ்நாடு மிகப்பெரிய வல்லமை வாய்ந்த மாநிலமாக இருந்திருக்கும். ஆனா திமுகவை சார்ந்த ஒரு 500 குடும்பங்கள் தமிழ்நாட்டில் சீரும் சிறப்புமாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றும் தமிழ்நாட்டில் ஈரத்துணியை வயிற்றில் போட்டு உறங்குகின்ற தாய்மார்களை பார்க்கிறோம். இன்றும் ஒருவேளை சோற்றுக்கு வீதியில் இறங்கி பிச்சை எடுக்கின்ற இளம் தலைமுறைகளை பார்க்கிறோம். இன்றும் கல்வி கற்பதற்கு வசதி இல்லாமல் பாதியிலேயே வீட்டில் முடங்கி போகின்ற அடுத்த தலைமுறைகளை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு நாளைக்கு குறைந்தது 2 கோடி பாட்டில்கள் விற்கப்படுகிறது தமிழ்நாட்டில் மதுபான கடையில் மட்டும் 2 கோடி. அந்த அளவிற்கு குடிகாரர்களை ஊக்குவித்த மாநிலம் தமிழ்நாடு. அந்த 2 கோடி பாட்டிலை வாங்குபவர்கள் யார்? ஒவ்வொரு குடும்ப தலைவனும். அவன் உழைக்கின்ற பணமெல்லாம் மதுபான கடையின் மூலமாக அரசாங்கம் புடுங்கிக் கொண்டால் அந்த குடும்பத்தின் பிள்ளைகள் எப்படி வாழ்வாதாரத்தை மீட்க முடியும்? அவர்கள் எப்படி கல்வி கற்க முடியும்? அவர்கள் எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்? ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் பாருங்க, எவ்வளவு இளம் விதவைகள் இருக்கிறாங்கன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும். பெருநகரங்களில் இருக்கிற மக்கள்ல வந்துட்டு இவங்க தான் விதவை, அவங்க விதவை இல்லைன்னு அவ்வளவு எளிதில் கண்டெடுக்க முடியாது. நகரங்களில் இருக்கின்ற மக்களினுடைய வாழ்வியல் முறை அப்படி இருக்கும். ஆனால் கிராமத்து பக்கம் போய் பாருங்க, 20 வயதில் இருந்து 35 வயதுக்குள்ளாக லட்சக்கணக்கான இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் யாரு? இந்த திராவிட கட்சிகள் தான். இந்த 2 திராவிட கட்சிகளும் தான். பாகுபாடு இல்லை. நேற்று அவங்க, இன்று இவங்க. இன்றைக்கு இவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறார்கள், நேற்று அவர்கள் கோடி கோடியாக கொள்ளை அடித்தார்கள். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன், 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்காக ஏற்கனவே 10,000 கோடிக்கும் மேல தமிழ்நாடு முழுவதும் திமுக மாவட்ட செயலாளர்கள் மூலமாக கைமாற்றி விட்டதாக சொல்றாங்க. தேர்தல் நேரத்தில் இதை செய்ய முடியாதுன்னு முன்கூட்டியே இவர்கள் இந்த வேலையை கையில் எடுத்து சரியாக கையாண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் இவங்க கொடுக்குற 500த்துக்கும் 1000த்துக்கும் 2000த்துக்கும் நீங்க ஓட்டை போட்டுட்டு அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் அடிமை தான் நீங்க. உன் புருஷனை காப்பாற்ற முடியாது, உன் பிள்ளைய காப்பாற்ற முடியாது, ஒரு மருமகனை காப்பாற்ற முடியாது, அடுத்து வர உன் பேர பிள்ளையும் காப்பாற்ற முடியாது. எல்லா சுமைகளையும் சுமப்பவர்கள் பெண்கள் மட்டும்தான், தாய்மார்கள் மட்டும்தான் அனைத்து சுமைகளையும் சுமப்பவர்கள். பேரக்குழந்தை பசியோடு தவிச்சா இந்த அம்மாவுடைய வயிறு தான் பத்தி எரியும். தன்னுடைய பொண்ணு தாலி அறுத்துட்டு வந்து நின்னால்னா அந்த தாயோட நெஞ்சு தான் பதபதைக்கும். அன்னைக்கு கருணாநிதிக்கு பதை பதைக்கல, இன்னைக்கு மு.க. ஸ்டாலினுக்கு பதை பதைக்கல, நாளைக்கு உதயநிதிக்கும் பதை பதைக்காது. ஏன்னா அவங்க கொடுக்குற எச்ச காசுக்கு நீங்கள் ஓட்ட போடுவீங்க. இதிலிருந்து முதல்ல மக்கள் திருந்தி வெளியே வந்தீங்கன்னா மக்களுக்கு வாழ்வு உண்டு, அடுத்த தலைமுறைகளுக்கு இங்கு வாழ்வு உண்டு. இல்லைன்னா தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் இன்னும் 50 ஆண்டுகள் ஆனாலும் இந்த இருக்கின்ற நிலையிலிருந்து மாற்றவே முடியாது. கிராமத்துங்களில் திரும்புகின்ற திசையெல்லாம் போய் பாருங்க, ஒரு பக்கம் சாராய குடிகாரன், இன்னொரு பக்கம் கஞ்சா குடிகாரன். இந்த ரெண்டு குடிகாரணங்களும் நிரம்பி வழிகிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும். மதுவை நுகராதவர்களும் குடிக்கு அடிமையாகாதவர்களையும் காண்பது அரிதாக மாறிப்போனது நாட்டில். அதுக்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் லட்சணம். இதுதான் திராவிட மாடல். இந்த பெருமையை எவ்வளவு காலத்துக்கு பேசிட்டு இருப்பீங்க? வெகு விரைவில் உதயநிதி ஸ்டாலினும் மு.க. ஸ்டாலினும் கைது செய்யப்படுவார்கள் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இடியினுடைய உச்சக்கட்ட ரெய்டில் இது நடந்தால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒருவேளை அப்படி நடந்தால் தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவு.